அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் அல்லாஹ் தஆலா 1000 மலக்குகளை கொண்டு நமக்கு உதவி செய்யக்கூடிய திருக்குரானுடைய ஒரு மிகச்சிறந்த வசனத்தினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வசனத்தை மட்டும் நம்ம நியத்து வச்சுக்கிட்டு தொடர்ந்து 11 நாட்கள் நம்ம ஓதணும் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய துவாக்கள் அனைத்திற்குமே அல்லாஹ் பதில் தருவான். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த வசனம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது தஸ்தகீசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும் அன்னி முமித்துக்கும் பி அல்ஃபிம் மினல் மலாயிகதி முர்திஃபீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நினைவு கூறுங்கள், உங்களை இரட்சிக்குமாறு உங்கள் இறைவனின் உதவியை நாடிய போது அணி அணியாக உங்களை பின்பற்றி வரக்கூடிய 1000 மலக்குகளை கொண்டு நிச்சயமாக உங்களுக்கு உதவி புரிவேன் என்று இறைவன் உங்களுக்கு பதிலளித்தான். எவ்வளவு சிறந்த ஒரு வசனம் பாருங்க. இந்த வசனத்திலேயே நமக்கு பதில் இருக்கு. அதாவது அல்லாஹ்வினுடைய உதவியை நம்ம நாடிட்டோம் அப்படின்னாலே அல்லாஹ் தஆலா 1000 மலக்குகளை கொண்டு நமக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு அல்லாஹ்வே தனது திருக்குரான்ல சொல்கிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வச்சு அல்லாஹ்வினுடைய உதவியை எதிர்பார்த்தவங்களாக நம்ம எந்த ஒரு அமலை நம்ம செஞ்சாலும் நிச்சயமாக நம்முடைய ரப்பு நமக்கு பலாயிரக்கணக்கான மலக்குகளை கொண்டு நமக்கு உதவி செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதம் நிறைந்த ஒரு வசனத்தை, அல்லாஹ்வினுடைய உதவிகளை மலக்குகளை கொண்டு நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசனத்தை இன்ஷா அல்லாஹ் நம்ம 11 நாட்கள் நியத்து வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளும் 14 முறை நம்ம ஓதி முடிக்கணும். இந்த முறையில் நம்ம ஓதி முடித்தோம் அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நம்முடைய தேவை அது எவ்வளோ பெரிதாக இருந்தாலும் சரி, இந்த 11 நாட்களுக்கு இடையிலேயே நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். ஏன்னா சில தேவைகள் எல்லாமே நமக்கு சின்னதாக இருக்கும், உடனே நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இன்னும் சில தேவைகள்லாம் ஒரே நாளில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்காது. அப்படிப்பட்ட தேவைகளுக்கு நம்ம இது போன்று நம்ம நியத்து வச்சு ஒரு குறைந்த நாட்களை நம்ம குறிப்பிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கும்போது நிச்சயமாக அந்த நாட்களுக்குள்ளே நம்முடைய தேவைகளை அல்லாஹ் நிறைவு செய்து தருவான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை நம்ம எந்த ஒரு தேவைக்காக இருந்தாலும் நம்ம செய்து பார்க்கலாம். ஏன்னா இது ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனம். இதன் மீது நம்ம நம்பிக்கை வச்சு அல்லாஹ் இதில் என்ன சொல்கிறான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம இதை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்கும்போது கண்டிப்பாக அல்லாஹ் நம்முடைய காரியங்கள் அனைத்திற்குமே உதவி செய்வான். இன்னும் உங்களுடைய தேவை அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, இன்னும் உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கணும், இன்னும் உங்களுடைய கடன்கள் நீங்கணும், நோய்கள் நீங்கணும், உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே நீங்கணும் அப்படின்னாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வசனத்தின் மீது நம்பிக்கை வச்சு நீங்கள் 11 நாட்கள் கணக்கு வச்சு நீங்கள் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த 11 நாட்களுக்கு இடையிலேயே உங்களுடைய துன்பங்களை அல்லாஹ் லேசாக்குவான். உங்களுடைய தேவை அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, நடக்கவே நடக்காது அப்படிங்கிற ஒரு பெரிய தேவையாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நம்முடைய ரப்பு நமக்கு நாடிட்டான் அப்படின்னா அல்லாஹ் நமக்கு ஒரு நொடியில் அதை கொடுத்துருவான். இன்னும் இந்த வசனத்தை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, யா அல்லாஹ்வே, உன்னை நான் முழு நம்பிக்கையோடு உன்கிட்ட நான் உதவி கேட்குறேன், எனக்கு ஏதாவது ஒரு வழியில் எனக்கு உதவி செய்யா ரப்பேன்னு கேளுங்க. நிச்சயமாக அந்த ரப்பு உங்களுக்கு மலக்குமார்களை கொண்டு உதவி செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான வசனத்தை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்திட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.